நடிகர் விஜய் தலைமையிலான தவெகவில் மக்கள் நாயகன் ராமராஜன் இணைய போகிறதாக வந்து அரசியல் வட்டாரத்தில் ஒரே பரபரப்பாக காணப்பட்டு சொல்லலாம். அந்த வகையில் ராமராஜன் எப்போது தவெக சேர போகிறார் அப்படி கேள்வியெலாம் வந்து முன்வைக்கப்பட்டுச்சு. இந்த கேள்வி வந்து அவரிடமே நேரடியாக கேட்கப்பட்டுச்சு. அதாவது ராமராஜனிடமே நேரடியாக கேட்டாங்க, நீங்கள் வந்து தவெகவில் சேர போகிறதா தகவலியாக இருக்குது, விஜயை சந்தித்து பேசுறதா சொல்லியிருக்காங்களே, இதுக்கு முன்னே கூட நீங்கள் விஜயோடைய அரசியலை வரவேற்றிருக்கீங்க, அந்த அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து தவெகவில் இணைய போகிறதா தகவல் பரபரப்பாக பேசப்படுது, சமூக வலைத்தளங்களும் சொல்கிறாங்களே, அது உண்மைதானா அப்படின்னா வந்து ஒரு கொஸ்டினை வந்து ராமராஜன் போட்டிருக்காங்க. இதுக்கு ராமராஜன் என்ன பதில் சொன்னார்னு பார்த்தீங்கன்னா வந்து சிரிச்சுக்கிட்டே, நான் வந்து ஆரம்பத்துலேருந்து எம்ஜிஆர் ரசிகனாக இருந்தேன், ஜெயலலிதா அம்மாவுடைய கட்சியில் அதிமுகவில் பணியாற்றினேன், தொடர்ந்து அதிமுகவில் தான் இருக்கேன். சில காலம் நான் அரசியல் இல்லை என்பதற்காக வந்து நான் அந்த கட்சியில் சேருவானா இந்த கட்சியில் சேருவானா என்பதெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒன்றை மட்டும் நான் சொல்லிக்கிறேன், என் உயிர் உள்ள வரைக்கும் நான் அதிமுகவில் மட்டும்தான் இருப்பேன், மற்ற கட்சிகளுக்கு செல்ல மாட்டேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளிப்படையாகவே சொல்லியிருக்காரு ராமராஜன். ராமராஜனை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலத்தில் எம்ஜிஆர் விசுவாசியாக தான் வந்து பார்க்கப்படுது. ஒரு முறை எம்பியாகவும் இருந்திருக்காரு. இந்த நிலையில் விஜய் தலைமை ஏற்று அவர் வந்து செங்கோட்டையன் ஆலோசனை பேரில் தாவேக்கால இணைவார் என்று கருதப்பட்டுச்சு. அதாவது செங்கோட்டையன் ஆலோ ஆலோசனை பேரில் ராமராஜன் வந்து ஒரு பேச்சாளராக தாவேக்கால் தொடர்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இந்த சூழ்நிலையில் அதுக்கு பதிலளிக்கும் வகையில் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு நடிகர் ராமராஜன்.